வணக்கம் மக்களே, இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரினுடைய கடைசி SillakiDumma மூன்று பாகங்களாக வெளிவர காத்திருக்கும் சூர்யாவின் வாடிவாசல் திரைப்படம். இதை பற்றி தான் இன்றைய நாள்ல பார்க்க போறோம். நடிகர் சூர்யாவின் நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்த திரைப்படம் தான் கங்குவா. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து இயக்குனர் கார்த்திக் சுப்ராஜ் அவர்களுடைய இயக்கத்துல சூர்யா தற்போது அவருடைய நாற்பத்தி நான்காவது திரைப்படத்தை நடித்துட்டு வராரு. அது மட்டும் இல்லாம ஆர் ஜே பாலாஜி இயக்கத்துல சூர்யா தன்னுடைய நாற்பத்தி ஐந்தாவது திரைப்படத்திலையும் நடித்துட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் அப்படியே இருக்க இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்துல வாடிவாசல் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் சூர்யா நடிக்க இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருந்தது. இந்த திரைப்படத்துக்குமே ஜி வி பிரகாஷ் அவர்கள் தான் இசையமைக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருந்தது. ஜல்லிக்கட்டை மையப்படுத்தி உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த திரைப்படத்தில் நடிக்க இருக்கும் சூர்யா மாடுபிடி வீரர்களோட பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வீடியோக்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. வெற்றிமாறன் இயக்கத்துல சமீபத்துல வெளிவந்த திரைப்படம் தான் விடுதலை பாகம் இரண்டு. இந்த திரைப்படம் வெளியாகி மக்களிடையே நல்ல ஒரு வரவேற்பை பெற்று வருது. இதை அடுத்து வெற்றிமாறன் வாடிவாசல் திரைப்படத்தை இயக்குவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வாடிவாசல் திரைப்படத்தினுடைய ப்ரீ ப்ரமோஷன் பணிகள் எல்லாம் இப்ப தீவிரமா நடைபெற்று வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயத்துல இந்த திரைப்பட கதையை மூன்று பாகங்களா உருவாக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதற்கான கதையை மற்றும் திரைக்கதையை வெற்றிமாறன் எழுதியிருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது குறித்த அதிகாரப்பூர்வமான தகவல்கள் இன்னும் ரிலீஸ் ஆகல. விரைவில் இது குறித்த தகவலை நாங்க சொல்றோம் அப்படின்னு படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. சோ மக்களை, வரப்போற நியூ இயரையும் சந்தோஷமா கொண்டாடிட்டு இது மாதிரியான சினிமா நியூஸ்களையும் தேடி தெரிஞ்சுக்கோங்க.